கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் சிரிறீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவங்க கஷ்டம், அந்த கேள்வி ரொம்ப கஷ்டமான ஒரு கேள்வி. நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறேன், ஒரு எலும்பாக இருக்கிறேன், என்னை கேள்வி கிண்டலும் பண்ணுறாங்கன்றாங்க. நீங்கள் சிரிறீங்களே எப்படி இது? அந்த புள்ள நான் இல்லைன்றோடனே உள்ளுக்குள்ள அந்த கேள்வி எதுக்கும் இருக்கும், உங்களுக்கு தெரில. இல்லைன்னு சொல்றியா? இப்போ சொல்லு, கேள்வி இருக்குதா இல்லையா? இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது தான். பல் எடுப்பாகுது, அசிங்கமாகுதுன்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஒல்லியாக இருந்தால் நான் வந்து ஒல்லியாக இருக்கிறேன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அசிங்கமாக இருக்கணுமே, இம்பீரியாலிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ள சுற்றி நம்மளை சமூகம் வந்து அப்படி தான் வச்சுனுக்குது. உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. நீங்கள் பீஃப் எடுத்துன்னு போயிட்டு உன்னை ஐயருக்கு முன்னாடி வச்சுன்னு சாப்பிட மாட்டேன்றீங்க. ஏன்னா உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அவன் ஒருபோதுமே புளிச்ச போன அந்த நாத்தடிக்கிற அந்த தயிரை திறக்கிறதுக்கு பயந்ததே இல்லை. திறந்தா குபீர்னும், ஆமாம், உள்ளேருந்து நுரைக்கும், முட்டை வெடிக்கும், டொம்மு டும்முன்னு வெள்ளை புழு உள்ளேருந்து வெளியே கூட வரும். அவன் அவ்வளோதான் அந்த ஊறுகாய் போட்டு மறைச்சிட்டு சாப்பிடுவான். கொஞ்சம் கூட குற்ற உணர்வே அவனுக்கு வரல. இன்னும் நீங்க கோயிலில் அந்த பூசாரி கறியை இப்படி தூக்குவார், அப்படியோ அங்கேருந்து அடிக்கும் பாரு, நீங்கள் 200 கிலோமீட்டர் காலமாக வந்து விழுவீங்க. அவனுக்கு அந்த எண்ணமே வந்தது இல்லை. என்னடா அக்கல் காட்டுறமே, அங்கே சாமி என்ன மட்டும் இப்படி பண்ணிப்பான், அது இப்படி விஷயம்னு. ஒல்லியாகிறவங்க பற்றி பேசுனாக்கா ஏன் அதெல்லாம் பேசணும்? எல்லாத்தையும் பேசுவேன்னா குற்ற உணர்வே ஒருத்தனுக்கு கூடாது. ஊசி போல உடம்பு இருந்தா தேவையில்லை பாமசி. என்ன கடவுள் என்ன மாதிரி பண்ணிக்கிறார்? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்ன எப்படி பண்ணிக்கிறாரு என்ன கடவுள்? என்ன மாதிரி என்ன ரசிக்கிறதுக்கு உனக்கு தெரியலன்னா யார் பிரச்சனை? இது உன் பிரச்சனை. விஷத்தை நீ வச்சுன்னு என்னென்ன பண்ணுகிற? நான் ஒரு இட்லி அரை இட்லி சாப்பிட்டு ஒழுக்கமாக இருக்கிறேன், என்ன பிரச்சனை உனக்கு? ரெண்டாவது இட்லி நான் சாப்பிடவே மாட்டேன். அங்கே அன்லிமிட்டெட் போட்டால் எனக்கு என்ன வந்து, அன்லிமிட்டெட் போட்டால் எட்டி எனக்கு என்ன வந்து, நான் பார்த்துட்டு திருப்தி ஆயிடுவேன். சொல்லாமா தெரில. என் நண்பர் ஒருத்தர், அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, அவர் ஒரு சப்பாத்தி சாப்பிடுவாருங்க, நான் ஒரு 3 சப்பாத்தி சாப்பிடலாம், 6 சப்பாத்தி சாப்பிட்டா அவர் என்ன நினைப்பாருன்னாங்க. வீட்டுக்காரர் எத்தனை சப்பாத்தி சாப்பிடுவாரு? பொண்டாட்டி எவ்வளோ சாப்பிடலாம்? 3 சாப்பிடலாம், ஆனால் 6 தேவைப்படுது. 6 சாப்பிட்டா அவங்க என்ன நினைப்பாரு? நான் சொன்னேன், அவர் என்ன ஒன்று நினைக்கிட்டு அது அவர் பிரச்சனை. உனக்கு வயிறு என்ன நினைக்குது, உனக்கு எவ்வளோ தேவைப்படுது? நான் நானாக இருக்கிறேன். நான் எப்படி இருக்கிறேன்? நானாக இருக்கிறேன். இதில் என்ன பிரச்சனை எனக்கு? எனக்கு தான் சந்து பழுகுது. என்ன பண்ணலாம்? இவர் இஷ்டத்துக்கு பேசுகிறாரு, சென்னை பாஷை பேசுகிறாரு, அதுக்குன்னு வேற இடத்துக்கு போயிட்டு வேற பாஷையை வந்து பேச முடியாது.
நான் கேள்விக்கு பதில் சொல்கிறேன், புரியலனா புரியலன்னே சொல்லு. நீங்கள் சொல்ல வந்து எனக்கு விளங்கலைன்னு கூட சொல்லு. நான் விளங்காத மாதிரியா பேசினேன் உனக்கு யோசிச்சு பாரு. எப்பேற்பட்டவனுக்கும் விளங்கிடும். ஏன் ஆமாம் வந்த நீ கூப்பிட்ட ஐயா என்ன குசு விட்ட நீ பயந்து வந்துட்டா நான் என்ன பண்ணுறது? உனக்கு வராதான்னு கேட்குறேன் நான். இப்போ இதெல்லாம் பதில் ஐயானா நான் என்ன பண்ணுறது? அது பதில் அந்த நேரத்துக்கு கூடும்போது என்ன பண்ணுறது? வாயிலேருந்து வர்றது பதில் கீழே வந்துச்சு காற்று. வாயில் வந்தால் நாக்கில் தட்டி என்ன பண்ணலாம்? நான் நாகரிகமாக பேசலாம். குசுல நான் என்ன பண்ண முடியும்? வந்துச்சே, நீ வந்த நேரம் அப்படியா இருந்துச்சு, நான் என்ன பண்ண முடியும்? குசு வந்த நேரம் நீ வந்துக்கிற. ஒல்லியாக இருந்தால் தப்பா? நான் என்னை ஒத்துக்கினா எனக்கு பிரச்சனையா? எங்கே பிரச்சனை? நான் ஒத்துக்காத தான் என் பிரச்சனை. என்ன அடையாளப்படுத்துறாங்க அவ்வளோ தானே. அப்படி தானே அடையாளப்படுத்துறாங்க. குண்டா இருந்தா நான் சொல்லுவானுங்க, ஒல்லியாக இருந்தா நான் சொல்லுவானுங்க, பல்லெடுப்பான் தானே சொல்லுவாங்க. அது அடையாளம் ஆயிடுச்சுன்னா அது அசிங்கமாக நினச்சது யார் தப்பு? நான் என்ன மட்டும் இல்லை, கடவுளையும் அவமதிக்கிறேன். முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் சரியில்லைன்னு நீங்கள் சொன்னால் அது உங்களுக்கு மட்டும் இழக்கு கிடையாது, அது கடவுளுக்கும் சேர்ந்து தான். உங்களை அசிங்கன்னு நீங்கள் சொன்னால் நீங்கள் முதல்ல அசிங்கப்படுத்துற யார? உன்னை படைச்சவனை. நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவோட முடிஞ்சு போன விஷயம் கிடையாது. உங்கள் அம்மா அப்பா உங்கள் உடம்பு உருவாக்கியிருக்கலாம். சில பேர் சொல்லவே சொல்லுவாங்க, இப்போ அம்மா பிள்ளைங்கள்லாம் சொன்னோம்னா நீ அப்படி தான் நான் என்ன பண்ணுறது? இப்போ குழந்தைகளை நாய் திட்டினா அப்படின்னா நாய் பற்றி எப்படி இருக்கணும்? இல்லை குழந்தைங்க பிரில்லியன்ட் ஆயிடுச்சுங்க அப்படி தானே. இப்போ சொல்லும்போது சொல்லுங்க தானே, போடா கழுதை உனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு கழுதை பற்றி எப்படிப்பா இருக்கும் அப்படி தானே. இப்போ நான் கழுதுன்னு எனக்கு தெரியுதுப்பா அப்படின்னே சொல்லும், வேற பேசக்கூட வேண்டியது இல்லை. அப்பா தான் ஏன்டா நம்ம கழுதுன்ற மாதிரி ஆயிடுவார். அந்த அளவுக்கு பிரில்லியண்டாகவும் குழந்தைங்க இருக்குது. நான் அதை சொல்ல, நீங்கள் உங்களை அசிங்கப்படுத்தினால் நீங்கள் யாரை அசிங்கப்படுத்துறீங்க? தெய்வம் வேற, கடவுள் வேற. கடவுள் தான் அசிங்கப்படுத்துறீங்க, தெய்வத்தை அசிங்கப்படுத்த முடியாது. தெய்வம் வேற, கடவுள் வேறங்கய்யா, ரெண்டும் ஒன்றும் இல்லை. அப்போனா ஒல்லியாக இருந்தால் என்ன பண்ணக்கூடாது? குற்ற உணர்வுலாம் இருக்கக்கூடாது. ஒல்லியாக இருக்குதோ, குள்ளமாக இருக்குதோ, கருப்பாக இருக்குதோ, இல்லை வெள்ளையாக இருக்குதோ. சில பேர் வெளியில் இருக்கிறதுனே கவலைப்படுவான், நான் பார்க்கறதுக்கு ரொம்ப வெள்ளையாகிறனா கஷ்டமாகுதுன்ட்டு. ரியாஸ்க்கு அது ஒரு கஷ்டம். வெள்ளையாகிறதுனால எல்லாம் அவளையே பார்த்துன்னு அவனையே பார்த்துன்னு இருப்பாங்களா? அவன் பாவாடை கட்டாமே டவுசர் போட்டு சுற்றின்னு வருவான். ஏன்னா வெள்ளையாகிறான்ல அங்கங்கே காட்டுனுக்கணுன்ட்டு. நம்ம அதையே பார்த்துக்கிறது வெள்ளையாகிறானே. குற்ற உணர்வு தப்பு, புரியுதா? நான் ஒல்லியாகிறேன், நான் என்ன பண்ணுறது அப்படிலாம் இல்லை. சாப்பிடுங்க, கொஞ்சம் குண்டா பாருங்க, தப்பு கிடையாது. நான் குண்டாகிறது தப்பு இல்லை, ஆனால் குண்டா தான் ஆகணுன்றது கிடையாது, அவசியம் கிடையாது. முதல்ல நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க, உங்களை ஒத்துக்கோங்க, புரியுதா? உங்களை என்ன பண்ணிக்காதீங்க, நீங்களே அவமானப்படுத்து. உங்களை அவமானப்படுத்தலை, நீங்கள் கடவுளை அவமானப்படுத்துறீங்க. உங்களை ஒத்துக்காத நீங்கள் யாரும், நான் இந்த உலகத்தில் நிறைய பேர் கடவுளை அவமானப்படுத்தி தான் செஞ்சுக்கிறானுங்க. நீங்கள் நல்லா வாழலைன்னா யாரை அவமானப்படுத்திங்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் சிரிக்காதனாலலாம் யாரை அவமானப்படுத்துனீங்க? நீங்கள் கொண்டாடலைன்னா யாரை அவமானப்படுத்திங்கிறீங்க? நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லைன்னா யாரை அவமானப்படுத்துறீங்க? கடவுளை. நீங்கள் அது புரிய அப்புறம் போய் கோயிலில் போய் எனக்கு அது கொடுக்குன்னா இவ்வளோ அவமானப்படுத்திட்டு போடான்னு மாதிரி என்ன ஒருத்த கார்லேருந்து சாமிக்கும் அவமானப்படுத்திட்டு ஒரு வேலையை வச்சுக்கிறீங்க.
நோவாம வந்து என்ன பண்ணுகிறீங்க? அத்தை குடு இத்தை குடுன்னு குத்ததை வச்சு என்னடா பண்ணேன்னு கேட்பாரா கேட்க மாட்டாரா? குத்ததெல்லாம் வச்சு நீ எதுவுமே பண்ணாம இன்னும் வர குடு குடுன்னுக்கிற வெக்கங்கட்ட பையில திட்ட மாட்டாரே. அவர் திட்ட மாட்டார், நான் திட்டுவேன். அவர் திட்ட மாட்டார், கொடுக்க மாட்டார், இருபத்தையும் பிடிப்பார். எவ்வளோ திமிர்னா எவ்வளோ கூத்து இன்னும் கேட்குறேன், இருக்குது என்ன பண்ணுவார்? பிடிப்பார். அப்படிலாம் கேட்கக்கூடாது கடவுள்கிட்ட போய். முதல்ல கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. ஒல்லியாக இருந்தால் ஒன்றும் தப்பு கிடையாது. குண்டா இருந்தாலும் ஆமாம், நிறைய பேர் குண்டாயிட்டோன்னு தப்பு பண்ணுவோம், அப்படியே கஷ்டப்படணும், எனக்கு அது வீங்கிட்டு இருக்குது, இங்கே வீங்கிட்டு இருக்குது, கொழுக்கு மழுக்குன்னுக்குறேங்க. அதை அந்த ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா பாட்டு கேட்டீங்களா இல்லையா? சின்ன சிம்மி போட்டாலும் பார்ப்பானுங்களாம், புடவை கட்டினாலும் பார்ப்பானுங்களாம், ஒல்லியாக இருந்தாலும் பார்ப்பானுங்களாம், குண்டா இருந்தாலும் பார்ப்பானுங்களாம். விளக்கு காமிச்சா போதும் எல்லாம் தொடப்பு கோட்டையும் ஒன்று தாங்கன்ட்டாங்க, விளக்கு மரம் ஒன்று தாங்கன்ட்டுக்கிறாங்க. அவ்வளோதான். இப்போ மனுஷன் யார் தான் பார்க்குறவன் எப்படி இருந்தாலும் பார்ப்பான், பார்க்க மாட்டாதவன் எப்படி இருந்தாலுமே பார்க்க மாட்டான். அவனுக்கு கண்ணே தெரியாது. கண்ணாடி கைட்டு அவனுக்கு போட்டால் கூட என்ன பண்ண முடியும்? அவனுக்கு தேவைப்படலாம், ஏன் பார்ப்பான்? தேவைப்படுறவன் பார்க்காம இருப்பான். பசி வந்தா பட்டும் பறந்து போயிடும். அப்புறம் நீ ஒல்லியாகிறேன் குண்டாகிறேன்லாம் என்ன நினைக்காது, சாப்பிடு, சந்தோஷமா இரு. ஒரு இட்லி தானே போதும், என்ன பிரச்சனை? அடுத்தவங்களை பார்த்து வயிறு எரியாதுன்ற இன்னும் ஒல்லியாயிடுவேன். பிரச்சனை எங்க? பக்கத்தட்டை பார்க்காத, உன் தட்டை பாரு, நீ சந்தோஷமா இரு, நீ கொண்டாட்டமா இரு. புருஷன் ஒரு தோசை ஒரு சப்பாத்தி சாப்பிட்டா என்ன பிரச்சனை? அது அது புருஷன் பிரச்சனை, நம்ம பிரச்சனையா இது? அதுக்கு அவ்வளோ தான் தகுதி. அதெல்லாம் என்ன பண்ணாது முடியாது. புரியுதா? அதெல்லாம் நம்ம அதெல்லாம் கவலைப்படாது. இப்போ உனக்கு தானே இது சிரிச்ச அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ என்ன? நல்ல தீர்ப்பை உலகம் நாளை கூறிடும் போது சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. கடவுளுக்கு நன்றி சொல்ற ஒரு மனிதன் தன்னை அந்த விதத்திலே அவமானப்படுத்திக்க மாட்டான். யாருன்னா அவமானப்படுத்தினா கூட சிரிச்சுப்பான். நான் என்ன செய்ய, எல்லாம் யாரு என்ன போய் தப்பு சொல்லுகிறீ? என்னெல்லாம் யாருன்னா என்ன சொன்னா அப்படித்தான்பா, என்ன போய் தப்பு சொல்றான் பாரு கடவுளே. நமக்கு ஒரு ஆள் இருப்பார், அவர் வச்சு செஞ்சிருவாரு. அதாவது என் குரு சொல்லுவான், நான் பாட்டுன்னு போயின்னு இருந்தேன், என்னை கல்லு தெரிஞ்சானுங்க அவங்களே சேர்த்துட்டா யார் பிரச்சனை, ரொம்பக்கு வராதிங்க என்கிட்ட. நான் திரும்ப திரும்ப சொல்லுங்கிறேன், நான் கடவுள் மனிதன், கடவுள் கிட்ட இருக்கிற ஒரு மனிதன். அது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தா அந்த பிரச்சனை வரும்போது ஒருத்தன் சொல்லிடுறான், தினத்தந்தி டிவி ஏதோ ஒரு டிவி பாலிமரை ஏதோ தெரியல, இவர் தன்னைத்தானே சிவன்னு சொல்லிடுறாரு. நான் ஏன்டா சிவன்னு சொன்னேன்? அவர் என்ன அவரே கடவுள்னுங்கிறாரு. நான் ஊரில் இருக்கிறவங்களாம் கடவுள்னுங்கிறேன், நீ தான் கடவுள்னு புக்கு எழுதி வச்சுக்கிறேன், நான் தான் கடவுள்னு எழுதி வச்சுக்கிறேன். அடப்பாவிங்க, எதனா வாயில வந்தெல்லாம் வளருவானுங்க. நம்ம என்ன வந்து ஒல்லியாகிறேன் ஒல்லியாகிறேன் என்ன இப்போ பிரச்சனை? குண்டாகிறேன் குண்டாகிறேன் என்ன பிரச்சனை? அசிங்கமாகிறேன் அசிங்கமாக தாங்கிறேன் என்ன இப்போ பிரச்சனை? பிரச்சனை எங்க அவனுக்கா எனக்கா?
ஓவியத்தில் ஜீவன் எங்கே இருக்குது? உத்து பார்க்குற ஆண்கள் இருக்குது. ஓவியம் ஓவியமாக தான் இருக்குது. நான் கலர் சாயம் பூசின ஒரு படம்டா நல்லா இருக்குதுன்னு சொல்கிறான். சில பேர் முத்தம் கொடுத்துட்டு போகிறான், சில பேர் சாணி அடிச்சுட்டு போகிறான். யார் பிரச்சனை இது? அவன் பிரச்சனை. பொம்மை என்ன தான், பொம்மை தான். கல்லை கண்டா நாயை கண்டா அதுதான் என்ன பிரச்சனை? ஏன்னா நாயை பார்க்குறதும் கல்லை பார்க்குறது யார்கிட்ட இருக்குது? அதுதான். நான் ஒரு பொம்பளை, இல்லை நான் ஒரு ஆம்பளை, அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.